வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில DCM course படித்தா எந்த மாதிரி அளவில் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு சைடில் வந்து நான் டிஸ்பிளே காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ TNPSC Group 4க்கு வந்து இப்போ கவுன்சிலிங்க்கு கால் லெட்டர் வந்து அவங்க வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. போன வருடம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4ல ஒரு 56 போஸ்ட்டுக்கு வந்து DCM படித்து முடிச்சிருந்தவங்க அப்ளை பண்ணலாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ டைப்பிஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க. அதே போல் ஸ்டெனோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக ரேங்க் லிஸ்ட் வரும். அதே போல தான் இந்த DCM course படித்தவங்களுக்கு தனியாக ரேங்க் விட்டுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஓவரால் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்கு மேலே. அப்படி இருந்தவருக்கு எப்படிங்க கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்கன்னா அதான் டிசி கோர்ஸ். நம்ம வந்து இந்த பெனிஃபிட்டை வந்து நம்ம காணொலியில சொல்லியிருந்தோம். அதை பேஸ் பண்ணி TNPSC Group 4லையும் சில பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து கவுன்சிலிங் போறாரு. சரிங்களா? அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்து அப்ராக்சிமேட்டாக 200க்கு 140 கொஸ்டின்ஸ்க்கு மேலே போட்டவர். அவரை வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க. சரிங்களா? அவருக்கு கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கிடைச்சி முடிச்சோடனே நம்ம வந்து ஒரு லைவாகவே ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியாகவே நம்ம வீடியோ போடலாம். இப்போ கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆவின் போன்ற சொசைட்டியில் வந்து அதாவது டிசி படித்தவங்க வந்து TNPSC மூலமாக பணத்தை எடுத்தாங்க. அந்த அடிப்படையில் தான் கூப்பிட்டுருக்காங்க. இப்போ உதாரணமாக வந்து நம்ம டைப்பிஸ்ட்டு வச்சிருந்தோம்னா தனியாக வந்து நம்ம கட் ஆஃப் கம்மியாகும். அதே போல் வந்து ஸ்டெனோ போன்ற பிரிவு, இப்போ அதே போல் வந்து DCM படித்தவங்களுமே ஒரு சில கேட்டகரியில் வந்து TNPSC மூலமாகவே எடுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 200 140 கொஸ்டின் தான் போட்டிருக்காப்புல. ஸோ அவருக்கு வந்து கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ அதனால வந்து நீங்கள் DCM course படித்தது என்னைக்கு வீண் போகாது. வெறும் கோஆப்ரேட்டிவ் பேங்க் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி TNPSC மூலமாகவும் அந்த DCM course படிச்சவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சரிங்க, இப்போ TNPSCயில் அடுத்து எப்போங்க போடுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மறுபடியும் வந்து அகைன் வந்து மே மாதம் வந்து TNPSC Group 4 notification இருக்கு. அதில் டிசிஎம் படித்து முடிச்சிட்டீங்க, படித்து முடிச்சவங்க வந்து தவறாமல் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ரொம்பவே குறையவே வாய்ப்புகள் இருக்கு. சரிங்க, அப்போ நான் கோஆப்ரேட்டிவ் பேங்கெல்லாம் வந்து ரெக்ரூட்மெண்ட் வருமா வராதா அப்படிங்கிற கேள்வி வந்து உங்கள் மனசுல எழுதத்தான் செய்யுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரேஷன் கடை ரிசல்ட்டுமே இன்னும் போடலை. ஓகேவா? ரேஷன் கடை ரிசல்ட்டு இன்னும் வரல.
அது போட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். ஸோ இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து கிட்டத்தட்ட எடுத்தே ஒரு 5 வருடத்துக்கு மேல ஆச்சு, 5-6 வருடம். கடைசியாக எஸ்ஆர்பிக்கு வந்து 2019ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இன்னுமே வந்து நமக்கு வந்து இன்னும் அடுத்த ரெக்ரூட்மெண்ட் என்னன்னு தெரியல. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் விரைவில் வரும் அப்படின்னு கூட நம்ம எதிர்பார்க்கலாங்க. சரிங்களா? எஸ்ஆர்பி வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வரலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா கரஸ்பாண்டன்ட்ல டிசிஎம் வாய்ப்பு வந்து கம்மி தான் நினைக்கிறேன். ஸோ வந்து நமக்கான மாவட்ட கூட்டுறவு வங்கிக்கோ மத்திய கூட்டுறவு வங்கிக்கோ கூட வரலாம். ஏன்னா அப்படின்னா தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க, அப்படி கூட விடலாம். ஆனால் எஸ்ஆர்பி வந்து ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம படித்த படிப்பு வந்து என்னைக்குமே வீண் போகாது. ஸோ அந்த நம்பிக்கையில தான் நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ நீங்க வந்து நீங்க படிக்கிற படிப்பு வந்து இப்போ கோஆப்டிவ் எக்ஸாம் போனீங்கனாலே ஜெனரல் ஸ்டடிஸ் 100 கொஸ்டினும் கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் 100 கொஸ்டின் கொடுக்குறாங்க. சரி, நீங்க ஜெனரல் ஸ்டடிஸ் நல்லா படிச்சீங்கன்னா நீங்க டிஎன்பிஎஸ்சியில கூட வேலை வாங்கலாம். இல்ல கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்தாலும் அதுலேயே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வேலை வாங்கலாம். ஸோ அதனால படிக்கிறத மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. ஸோ நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிஃபிகேஷனாக நம்ம வந்து நம்ம டிசிஎம் முடிச்சிருக்கோம். அப்போ டிஎன்பிஎஸ்சிக்குமே அது பெனிஃபிட்டாக இருக்கும்போது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்தாலும் இன்னும் நம்ம வந்து இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சோன்னா ஈஸியாக கூட அதை அட்டன் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இதற்கான சப்போர்ட் கைடன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வரோம். அப்புறம் வந்து ஸ்டடி மெட்டீரியல் தமிழ் மீடியத்துலையும் வச்சுருக்கோம், இங்கிலீஷ் மீடியத்துலையும் வச்சுருக்கோம். டெஸ்ட் பேட்சும் போய்கிட்டு இருக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.